சரி, நாங்க இன்றைக்கு ஒரு புதிய ஒரு பாடம் ஒன்று ஆரம்பிக்க போறோம். பெட்ச் 1 கிளாஸ்ல நொதியங்களை, யூனிட் 2 நொதியங்கள் பார்ட். நாங்க யூனிட் 2 நொதியங்கள் பகுதிக்கு வந்திக்கிறோம்னு சொன்னா நாங்க யூனிட் 2ல கிட்டத்தட்ட 80% கிட்ட மாதிரி நாங்க முடிச்சிட்டோம். அப்ப எங்களுக்கு இன்னும் யூனிட் 2 இருக்கிற வந்து நொதியங்களும் ஒளித்தொகுப்புன்னு சொல்லக்கூடிய பகுதியும் கலச்சுவாசம். சரியா? இப்போ நொதியங்களை நாங்க குயிக்கா ஒரு 2-4 கிளாஸஸ் மாதிரி முடிப்போம் நாங்க. அதுக்கப்புறம் ஒளித்தொகுப்பு கலச்சுவாசம் அது கிட்ட கிட்ட கிளாஸஸ்ல நாங்க மிச்சம் கிளாஸஸ் ஒரு 5-6 கிளாஸஸ் தான் ரெண்டுக்குமே எடுக்கும். அப்போ மொத்தமாகவே எங்களுக்கு இந்த மாசம் முடிகிறத்தோட எங்களுக்கு ஒளித்தொகுப்பையும் ஆரம்பிச்சு வைக்கலாம். நெக்ஸ்ட் மந்த் ஒரு ஹாஃப்ல மாதிரி எங்களுக்கு யூனிட் 2 முடிச்சிடலாம் பெஜ் 1ல. சரி, அதான் டார்கெட். மற்றது பெஜ் 2ல வந்து நாங்க யூனிட் 3 ஆரம்பிச்சு போயிட்டு கொண்டிருக்கிறோம். நாங்க இப்போ பெஜ் 2ல யூனிட் 3 ஆரம்பிச்சு நாங்க அதுலேயும் ஒரு பகுதியை நாங்கள் முடிச்சு தான் வச்சுக்கிறோம். அதுல வந்து நாங்க எவல்யூஷன் சொல்லக்கூடிய பாட்டை ஃபுல்லா முடிச்சிட்டோம். அப்ப பெஜ் 2க்கு இன்னும் சேராத யாரு சரின்னு சொன்னால் பெஜ் 1க்கு வரக்கூடிய அவ்வளவு பிள்ளைகளும் பெஜ் 2க்கு சேர்ந்து கொள்ளுங்க. சரியா? கட்டாயம் சேர்ந்துக்கோங்க. அதே நேரம் புதிய பிள்ளைகளுக்கும் வேணாலும் வரலாம். கட்டாயம் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கோங்க. ரைட். அப்ப நாங்கள் இன்றைக்கு போன கிளாஸ்ல நான் உங்களுக்கு செல் பயாலஜி டிஸ்கஷன் செஞ்சோம் இல்லையா? நாங்கள் போன கிளாஸ்ல நாங்கள் ஒன்று படிக்கல, நாங்கள் கலவட்டத்தை முடிச்சிட்டு நாங்கள் கல உயிரியல் பகுதியில நாங்கள் எம்சிக்யூ டெஸ்ட் ஒன்று செஞ்சோம். சரியா? அடுத்த டெஸ்ட், அடுத்த கலவட்டம் டெஸ்ட் வந்து நான் உங்களுக்கு அனுப்பினான்னு சொல்லி ஆஃபம் இல்லை. அது நான் கலவட்டம் டெஸ்ட்டுக்கு நான் குரூப்ல போட்டேனான்னு சொல்லி ஆஃபம் இல்லை. செல் கொஞ்சம் இருங்க குரூப்ல. ஓகே, நான் குரூப்ல போடுறேன். கலவட்டத்துக்குரிய டெஸ்டிக்கு தானே. கலவட்டம் டெஸ்ட் வந்து வார திங்கட்கிழமை உங்களுக்கு கலவட்டத்துக்குரிய எம்சிக்யூ டெஸ்ட் ஒன்று இருக்குது. ரெடி ஆயிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீக் உங்களுக்கு நான் கலச்சுவர்ல ஒரு எஸ்ஏ ஒன்று தாரத்துக்கு நான் சொல்லி கொண்டு தான் நிற்கிறேன். நான் என்ன கேள்வியை போடல குரூப்ல. ஏன்னா இன்னமும் அந்த ப்ரோக்ரியோட்டா ஈக்ரியோட்டா எஸ்ஏ செஞ்சு இப்ப ரீசெண்டா அனுப்பியிருந்தாங்க புள்ளல். இப்போ அது முடிகிறதோட அப்படியே உங்களுக்கு கலவட்டம் இல்ல கலச்சுவருக்கு ஒரு எஸ்ஏ ஒன்று வருமே. கலச்சுவருக்கு எஸ்ஏ ஒன்று வரும், நல்லா படிச்சுக்கோங்க. அதோட செல் பயாலஜியை ஃபுல்லா படிச்சுக்கோங்க. செல் பயாலஜியை ஃபுல்லா படிச்சு வைங்க. எம்சிக்யூ டெஸ்ட் ஒன்று செய்யறது. ரைட்டா? டெஸ்ட்னு சொன்னா கட்டாயம் அந்த டைம் உள்ளுக்கு நீங்க ரெக்கார்டிங் எல்லாம் முடிச்சிட்டு நீங்க பார்த்து முடிச்சிடணும். அந்த டெஸ்ட்டை முடிக்கிறன்றது வந்து நீங்க ரெக்கார்டிங் பார்த்து மீட்டல் செஞ்சு எல்லாத்தையும் முடிக்கிறேன்னு சொல்லி அர்த்தம் தான் இன்னைக்கு நாங்க பாக்குறேன். சரியா? அப்ப உங்களோட பேஜ்ல ஒருத்தர் டெஸ்ட்டை செய்யறாங்கன்னு சொன்னா நீங்க அந்த நேரத்துக்கு நீங்களும் டெஸ்ட்டை செய்யணும். சரியா? அதுக்கேற்ற மாதிரி தான் டார்கெட் பண்ணி செய்யணும். கட்டாயம். மத்தது இந்த கொஞ்சம் பின்னுக்கு ஆகிக்கிறார்கள் யார் சரிக்கிறீங்க, இந்த கொஞ்சம் பின்னுக்காய் இன்னும் ரெக்கார்டிங் பார்த்து கொண்டு இல்லாத ஆட்கள் அப்படியெல்லாம் மீக்கிறீங்க. இடையில சேர்ந்த ஆட்கள், அதே மாதிரி வேற கிளாஸஸ் போய்த்துட்டு விலகி வந்த ஆட்கள் எல்லாம் இன்னும் ரெக்கார்டிங் பார்த்து அந்த பகுதிகளை முடிச்சில்ல. இப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? உங்களுக்கு பட்ட டெடிகேஷன் ஒன்று வேணும். ஏன்னா உங்களுடைய பெஞ்சில் வந்து மத்தாக்கள் முடிச்சிட்டாங்க. இப்ப நீங்க ஸ்லோவா படாது. சரியா? உங்களோட பெஞ்சில் இன்னொரு செட் ஒன்று படிச்சு முடிக்கிற லெவலுக்கு வரக்குள்ள நீங்க ஸ்லோ ஆயிட்டிக்கப்படாது. நீங்க என்ன செய்யணும்டால் அந்த கட்டத்துக்கு நீங்க வந்துடணும். சரியா? அப்ப 2-3 பேர் சொன்னாங்க, சார் எனக்கு டெஸ்ட் செஞ்சு கொள்ளையில என்னன்னா நான் இன்னும் ரெக்கார்டிங் பார்த்து முடிக்கல. ரெக்கார்டிங் பார்த்து முடிக்கிறன்றது வந்து உண்மையிலே எந்த பிள்ளையும் இல்லை, உங்களோட பிள்ளைன்னு சொல்லுவோம் மேலா, இன்னொரு ஸ்டூடெண்ட் பிள்ளையும் இல்லை. இப்ப தயவு செஞ்சு ரெக்கார்டிங் எரியர்ஸ் வச்சுக்கிறாக்கள் ஒரு டைம் ஒன்று எடுத்து நீங்க முழு நாளும் அந்த ரெக்கார்டிங்கை பார்த்தாலும் பரவாயில்ல, ஒரு மூணு நாளைக்கு நீங்க 18 மணி ஒரு 2 ஹவர் தூங்கிட்டு போற பார்த்தாலும் பரவாயில்ல, அந்த நாட்குள்ள முடிச்சுக்கொள்ள பாருங்க. பின்னுக்காக வாங்க. சரியா? உங்களோட கிளாஸ் புள்ளே ஒன்று இருக்கிற லெவலுக்கு நீங்க வந்துருங்க, அவ்வளவுதான். சரி, யாரோ கேள்வி கேட்டுக்கிறீங்க. சார், ஓல்ட் எஸ்ஏஸ் ரைட் பண்ணி சென்ட் பண்ண ஸ்கீம் கிடைக்குமா? பாஸ் பேப்பர் எஸ்ஏயா நீங்க சொல்றீங்க? பாஸ் பேப்பர் எஸ்ஏயா?
இல்ல சார்.
நான் ஏற்கனவே கேட்ட எஸ்ஏஸா? ஓ, அதுவும் பரவாயில்ல. நான் முந்தி கொடுத்த எஸ்ஏஸ்ல நீங்க எழுதி அனுப்பினாலும் நான் உங்களுக்கு ஸ்கீம் அனுப்புவேன், அது பிரச்சனை இல்லை எனக்கு. சரி போல நாங்க இப்ப ஆரம்பிப்போம். பாருங்க, அனுசேப செயற்பாடுகளின் சக்தி தொடர்புகள் என்று சொல்லக்கூடிய பகுதி, அதுல பார்ப்போம். முதலாவது நாங்க சக்தி என்றால் என்னன்ற அந்த பகுதியிலிருந்து நாங்க கொண்டு போக வேண்டியது. சரியா? சக்தி என்றால் என்னன்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து எங்களுக்கு இதை கொண்டு போக வேண்டியிருக்குது. விளக்கு முடுத்தாருன்னு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சரி, கவனிங்க இப்ப. ரைட், முதலாவது நாங்க சக்தின்றா என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரி, சிம்பிள். நாங்க மிச்சம் வந்து பிசிக்ஸை பார்க்க போறோம் இல்ல, பிசிக்ஸ் விஷயத்தை பார்க்க போறோம் இல்ல, பயாலஜிக்கு தேவையான விஷயத்தை மட்டும் பார்ப்போம். சரி, சக்தின்றா உங்களுக்கு தெரியும் தான். உங்களுக்கு நீங்க சில நேரம் மெக்கானிக்ஸ்ல படிச்சிருப்பீங்களோ என்னமோ தெரியும், வேலை சக்தி வலுன்னு சொல்லக்கூடிய பாடம் படிச்சிருப்பீங்களோ தெரியும். நான் சும்மா சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு போறேன். சக்தின்றது வந்து உண்மையிலே எங்களுக்கு அந்த கண்ணால பாக்கேலா, காதால கேட்கோமேலா, தொட்டு பாக்கேலா, சரியா? வேற அதுக்கு ஒரு சுவை ஒன்று இல்லை. இப்படி எங்கட அந்த உண்மையிலே எங்களை புலன்களுக்கே அப்பாற்பட்டது. எங்களுக்கு இருக்கிற ஐம்புலன்களுக்கு தானே, கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த புலன்களால அந்த சக்தியை எங்களுக்கு விளங்கிக் கொள்ளல. சக்தி எங்க இருக்குது, எப்படி இருக்குது, ஒன்றுமே எங்களுக்கு விளங்கிக் கொள்ளல. சரியா? அப்ப அந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டதுன்றதுனால, சரியா, நாங்க சக்திண்டா என்னன்னு சொல்லி எப்படி திரும்ப சொல்ற, நாங்க சொல்ற வேலை செய்யும் ஆற்றல்.
அதான் நாங்க சக்தின்னு சொல்லி சொல்றோம். சக்தி என்பது வேலை செய்யும் ஆற்றல். சரியா? அதாவது ஒரு தொகுதிக்கு சக்தி இருக்குதுண்டா அதால ஒரு வேலை நடக்கும். அந்த வேலை நடக்கிறத வச்சு தான் அந்த வேலையத்தான் நாங்க அதாவது நடக்கிற வேலையத்தான் மதிப்பிடுற, நடக்கிற வேலையை மதிப்பிட்டு தான் நாங்க சக்தியோட பெருமானத்தை போடுறோம். சரியா? ஒரு இடத்துல எவ்வளவு சக்தி இருக்குதுன்னு சொல்லி நாங்க தீர்மானிக்கிறது வந்து அந்த இடத்தால செய்யக்கூடிய வேலையை வச்சு. இப்போ ஒரு மனுஷனுக்கு சக்தி இருக்குது, அந்த மனுஷன் எவ்வளவு வேலை செஞ்சான்றதை வச்சுதான் அவன் அன்னைக்கு விரயமாக்கிய சக்தியை நாங்க அளவிடலாம். மற்றபடி எங்களுக்கு சக்தியை பார்க்கவும் மேலா, சக்தியை வந்து இந்த ஒன்றுமே செய்யல. சக்தி எங்களை ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்டது தானே. அப்ப நாங்க ஒரு மனுஷன்ல இருக்கிற சக்தியை விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னா அந்த மனுஷனால ஒரு வேலை நடக்கணும். அந்த வேலையை மதிப்பிட்டு அந்த வேலையை அளந்துதான் நாங்க சக்திக்கு ஒரு பெருமானம் ஒன்று போடுறோம். இல்லாட்டி சக்திக்கு ஒரு பெருமானம் ஒன்று போடல. அது எப்படி தெரியுமா உங்களுக்கு? நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்லி விளங்கப்படுத்துறேன். சக்தின்றது என்ன மாதிரின்னு சொன்னா எங்கட அறிவு மாதிரி. ஒருத்தருக்கு இருக்கிற அறிவை எங்களுக்கு கண்ணால பார்க்கலுமா? சரி, அதுக்கு என்ன மாதிரி டேஸ்ட் ஒன்று இருக்குது அறிவுக்கு. அறிவும் எங்கட ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டதான். ஒருத்தருக்கு இருக்கிற அறிவுன்றது வந்து எங்கட ஐம்புலன், இப்ப உங்களுக்கு இருக்கிற அறிவுன்றது ஐம்புலன், எனக்கு ஒன்றுமே விளங்காது. ஆனா நான் அதை மதிப்பிடுறதுக்கு நான் என்ன செய்வேன்? ஒரு எக்ஸாம் பேப்பர் ஒன்று வைப்பேன். அந்த எக்ஸாம் பேப்பர்ல உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். அந்த மார்க்ஸ் தான் உங்களோட அறிவை மதிப்பிடுறதுக்கு நான் பயன்படுத்துற ஒரு பரிமாணம். அதே மாதிரிதான் சக்தியை வேலை செய்யும் ஆற்றல்னு சொல்லி வரையிலக்கணப்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, சக்தியை நாங்க விளங்கிக் கொள்றோம் எப்படின்னு சொன்னா இந்த வேலை செய்யக்கூடிய ஆற்றலை வச்சுக்கொண்டுதான். வேலை செய்யக்கூடிய ஆற்றலை மதிப்பிட்டு தான் சக்திக்கு ஒரு பெருமானம் கூட கொடுக்குறேன். சரியா? உங்களோட அறிவு மார்க்ஸை வச்சு உங்களோட அறிவை மதிப்பிடுற மாதிரி சக்தியை மதிப்பிடுற வேலை செய்யக்கூடிய அந்த எபிலிட்டியை வச்சுக்கொண்டு தான், வேலை செய்யக்கூடிய ஆற்றலை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் சக்தியை மதிப்பிட்டு சக்திக்கு ஒரு பெருமானம் கூட கொடுப்போம். நான் நடந்த வேலையை வச்சுக்கொண்டு தான் சக்தி என்று சொல்லி, இதுதான் சக்தின்னு சொல்லி நாங்கள் ஒரு பெருமானம் கூட கொடுக்குறோம். அந்த சக்தியால நடந்த வேலையை வச்சு சக்தியை அளக்குறல்ல, அந்த சக்தியால நடந்த வேலையை வச்சுதான் நாங்க சக்திக்கு ஒரு பெருமானம் உண்டு, அந்த வேலையை அளந்து தான் கொடுக்குறோம். சரியா? மார்க்ஸ் அளந்து அறிவுக்கு ஒரு பெருமானம் கொடுக்குற மாதிரி வேலை அளந்து அந்த சக்தியால நடந்த வேலையை அளந்து சக்திக்கு ஒரு பெருமானம் ஒன்று கொடுக்குறோம். சரியா? அடுத்தது இரசாயன தாக்கங்கள்னு சொல்லி வரக்கொள்ள உங்களுக்கு தெரியும், எங்கட உடம்புள்ளுக்கு, உடம்புள்ளுன்னு சொன்னால் அங்கிகள், உயிரங்கிகளோட உடம்புள்ளுக்கு இரசாயன தாக்கங்கள் நடந்தன்னு சொன்னா அந்த இரசாயன தாக்கங்களுக்கு நாங்க சொல்ற அனுசேபம்னு சொல்லி. இரசாயன தாக்கங்கள் உயிரங்கிகளில் உடலில் நடைபெற்றால் அதை நாங்க பேர் ஒன்று சொல்றதுக்கு அனுசேபம். சரியா? நாங்க சொல்லுவோம் மெட்டபாலிசம் அப்படி சொல்லுவோம் நாங்க, மெட்டபாலிசம். சரியா? ஒரு இரசாயன தாக்கம் ஒரு உயிரங்கிட உடல்ல நடக்குதுன்னு சொன்னா, இதே இரசாயன தாக்கம் ஒரு ஆய்வு கூடத்திலேயோ அல்லது மண்ணிலேயோ காற்றிலேயோ தரையிலேயோ நீர்லயோ நடந்தா நாங்க அதை அனுசேபம்னு சொல்றோம்ல. உயிரங்கிட உடம்புள்ளுக்கு ஒரு இரசாயன தாக்கம் நடக்குதுன்னா அதை நாங்க சொல்றோம் அனுசேபம்னு சொல்லி. சரியா? அந்த அனுசேபத்துல, சரியா, அந்த அனுசேபத்துல ரெண்டு விதமான அனுசேபம் இருக்கிறோம். ஒன்று சொல்றோம் நாங்க உட்சேபம்னு சொல்லி, இன்னொன்று சொல்றோம் நாங்க அவசேபம்னு சொல்லி. அது உங்களுக்கு தெரியும் தானே? நாங்க அதை நாங்க படிச்ச வந்து யூனிட் 1ல, யூனிட் 1 படிச்சு மிச்ச காலம் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பாருங்க, உட்சேபம்னு சொன்னா நாங்க சொல்லியிருப்போம் எப்படின்னு சொன்னா, எளிய பதார்த்தங்கள் இருந்து எளிய பதார்த்தங்கள் இருந்து சிக்கலான பதார்த்தங்கள் உருவாக்கப்படுவதற்கு, சரியா, சுயாதீன சக்தி பயன்படுத்தப்படும் சொன்னா, அப்படி இல்லாட்டி எளிய பதார்த்தங்கள் சுயாதீன சக்தியை பயன்படுத்தி சிக்கலான பதார்த்தங்களாக மாறும்னு சொன்னா அதை நாங்க சொல்ற உட்சேபம்னு சொல்லி. அதுக்கு ஒரு உதாரணம் நாங்க படிச்சிருப்போம். CO2 H2O தாக்கம் அடைந்து C6H12O6 ஆகவும் O2 ஆகவும் மாறுது.